வணக்கம் மக்களே, Compound Interest கூட்டுவட்டியில் உள்ள Part-six வேலை பார்க்க போறோம் சரிங்களா? இன்னைக்கு எந்த மாதிரி கணக்கெல்லாம் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா வளர்ச்சி வீழ்ச்சி தொடர்பான கணக்குகள் தான் பார்க்க போறோம் சரிங்களா? சரி, வளர்ச்சி அதிகரிப்பு இந்த மாதிரிலாம் கேள்விகள்ல வந்துட்டா ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா A equal to P into one plus R by hundred to the whole power n சரிங்களா? சரி, இங்க ஏ அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அமௌண்ட், மொத்த தொகை சரிங்களா? பி அப்படின்னா அசல், பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. ஆர் அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி வீதம் சரிங்களா? என் அப்படிங்கிறது காலம், இந்த இடத்துல வருடத்தை குறிக்கும் சரிங்களா? கொஸ்டின்ல டைரக்டா வருடம் கொடுத்திருந்தா எந்த விதமான பிரச்சனையுமே இல்ல. ஒருவேளை மாதங்கள் கொடுத்திருந்தா அதை நம்ம வருட கணக்காக மாத்தணும் சரிங்களா? எப்படி மாத்துறது? கொஸ்டின்ல மாதங்கள் கொடுத்துட்டா எப்படி வருடமாக மாத்துறதுன்னு கேட்டீங்கன்னா கொடுக்கப்பட்ட மாதத்தை பன்னிரெண்டால வகுத்துட்டீங்க அப்படின்னா அது நம்மளுக்கு வருட கணக்காக மாறிடும் சரிங்களா? சரி, இதுதான் அதற்கான டேர்ம்ஸ். சரி, இருக்கட்டும். இது வளர்ச்சிக்கான ஃபார்முலா சரிங்களா? வளர்ச்சிக்கான ஃபார்முலா, அதிகரிப்புக்கான ஃபார்முலா. சரி, வீழ்ச்சிக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா A equal to P into one minus R by hundred to the whole power n சரிங்களா? அப்போ வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் என்ன டிஃபரன்ஸ்? வளர்ச்சினா one plus R by hundred to the whole power n இருக்கும். வீழ்ச்சினா one minus R by hundred to the whole power n இருக்கும் சரிங்களா? அப்போ வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்குமான ஃபார்முலா என்ன டிஃபரன்ஸ்? வளர்ச்சினா பிளஸ் போடுவோம், வீழ்ச்சினா மைனஸ் போடுவோம், அவ்வளவுதான் சரிங்களா? வளர்ச்சினா என்னது? பிளஸ், வீழ்ச்சினா மைனஸ் சரிங்களா? சரி, அப்போ இந்த ஃபார்முலாவை எந்த மாதிரியான கணக்குகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா மக்கள் தொகை தொடர்ந்து வரும் சரிங்களா? அந்த கணக்குகளுக்கு. அது மட்டும் இல்லாம மிஷின், அதாவது ஒரு இயந்திரம் தொடர்பான கணக்குகளுக்கு, அதாவது இன்னைக்கு நான் எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மிஷின் வாங்குறேன் அப்படின்னா அது ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அது வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும் இல்லையா, அதோட பிரைஸ்ல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு இல்லையா, அந்த மாதிரி கணக்குகளுக்கு பொதுவா வளர்ச்சி வீழ்ச்சி அந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டுனாலே நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம் சரிங்களா? சரி, இப்ப கணக்குள்ள போயிடலாமா? கணக்குள்ள போய் பாப்போம், அப்பதான் தெளிவா புரியும் சரிங்களா? என்ன கொடுத்திருக்காங்க? Population of a town is increasing at the rate of six percentage per annum. It was two lakhs thirty-eight thousand seven hundred sixty-five in the year of two thousand eighteen. Find the population in the year of twenty twenty. அதாவது ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு ஆறு சதவீதம் அதிகரிக்கிறது எனில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சாக இருந்தது எனில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மக்கள் தொகையினை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி சரிங்களா? சரி, என்ன கொடுத்துட்டாங்களோ அதை அப்படியே எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் நார்மல் சமுக்கும் இதுக்கும் உள்ள ஒரு டிஃபரன்ஸை நான் சொல்லி காமிக்கிறேன் சரிங்களா? சரி, என்ன கொடுத்துட்டாங்க? ஒரு நகரத்தின் மக்கள் தொகையை பத்தி பேசுறாங்க சரிங்களா? அந்த நகரத்தினுடைய மக்கள் தொகை என்ன பண்ணுதான், ஆண்டிற்கு ஆறு சதவீதம் அதிகரிக்குதான் சரிங்களா? அப்போ ஒரு ஆண்டுக்கு மக்கள் தொகை என்ன பண்ணுதான், ஆறு சதவீதம் அதிகரிக்குதான் எனில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மக்கள் தொகை என்னவாக இருந்திருக்கு அந்த நகரத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மக்கள் தொகை என்னவாக இருந்திருக்கா? ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சாக இருந்திருக்கான் சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மக்கள் தொகையினை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சரிங்களா? அப்போ நார்மல் சம்முக்கும் இதுக்குமான ஒரு ரிலேஷனை நான் சொல்லி காமிக்கிற பாருங்க. ஆண்டுக்கு ஆறு சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஒரு அசல், அதாவது ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு என்ற அசல் அசலிற்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கிடைக்கும் மொத்த தொகையினை காண்க அப்படிங்கிற மாதிரியே கொஸ்டின் இருக்காங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு மக்கள் தொகை இருக்குது. அப்ப அது என்னது? அசல். அந்த அசல் கூடி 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 ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல எவ்வளவு ஆண்டு கிடைக்கும்? அப்போ அந்த மொத்த தொகையினை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்க மாதிரியே இருக்கா? அப்போ இங்க அசல் என்னது? ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு சரிங்களா? அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல எவ்வளவாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ டிஃபரன்ஸ் என்னதுங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கும் டிஃபரன்ஸ் எவ்வளவு? ரெண்டு வருஷம். அப்போ அந்த ரெண்டு வருஷத்துல எவ்வளவு ஆண்டு அதிகரிக்குங்கிறத கேட்டிருக்காங்க. கடைசி என்ன கேட்டாங்க? அமௌண்ட், மொத்த தொகையினை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க சரிங்களா? இதுதான் கேள்வி. சரி, முதல்ல என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஆறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதை நம்ம தனியா எழுதிக்கலாம் சரிங்களா? ஆறு சதவீதம்னா அதை எப்படிங்க எழுதிக்கலாம்? ஆறு பை நூறுன்னு போட்டுக்கலாமா? சரி இருக்கட்டும். மூவி ரெண்டு ஆறு, ஐ ரெண்டா பத்து, சைவரா அப்படி போட்டுக்கலாம். அப்போ என்ன சொல்லிட்டாங்க? ஆறு சதவீதம் அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க சரிங்களா? நம்ம மேல என்ன ஃபார்முலா என்ன பார்த்தோம்? அதாவது அதிகரிச்சது அப்படின்னா என்ன பண்ணணும்? கூட்டிக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா? அப்போ இப்போ இதுல ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ண போறோம் சரிங்களா? மூணு பை ஐம்பதுன்னு இருக்கிறதுல நம்ம ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ண போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, டிவைடுக்கு கீழே உள்ள ஐம்பதை அப்படி போட்டுக்கோங்க சரிங்களா? டிவைடுக்கு மேல உள்ள மதிப்பை என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அதிகரிக்கிறது என்பதனால் டிவைடு கீழே உள்ள இந்த ஐம்பதை டிவைடுக்கு மேல உள்ள இந்த மூணு கூட கூட்ட போறோம் சரிங்களா? ஐம்பது பிளஸ் மூணு ஐம்பத்தி மூணு சரிங்களா? அப்போ இப்போ மொத்த தொகை தான் நம்மளுக்கு தேவை, அதை நம்ம கண்டுபிடிச்சிருவோமா? அமௌண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, முதல்ல முதல்ல ஃபார்முலாவை பாருங்களேன். A equal to P into one plus R by hundred to the whole power n சரிங்களா? ஹோல் பவர் என் இதுதான் என்னது? அதிகரிப்புக்கான ஃபார்முலா சரிங்களா? இப்போ நம்ம ஷார்ட்கட்ல இந்த ஃபார்முலா படியே தான் போடுறோம் பாருங்க. எப்பவுமே நம்ம இதை தான் பண்றோம். அதாவது இந்த அந்த ஃபார்முலா கூட நான் வந்து நம்ம ஷார்ட்கட்டை ஈக்குவேட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. மொத்த தொகை கண்டுபிடிக்கணும் நம்ம என்ன பண்ணுவோம்? அசலை முதல்ல போட்டுப்போம் சரிங்களா? அசலுங்க நம்மளுக்கு எவ்வளவு? ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு சரிங்களா? அப்போ கடைசியா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சால்வ் பண்ணி ஐம்பத்தி மூணு பை ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கோம் சரிங்களா? அதை போடணும். எத்தனை டைம்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வருடம் இயர் எத்தனை முறை இருக்குதோ அத்தனை முறை போடணும் சரிங்களா? அப்போ இங்க எவ்வளவு இருக்கு? ரெண்டு இருக்கு. அப்போ ஐம்பத்தி மூணு பை ஐம்பதை ரெண்டு முறை போடணும் சரிங்களா? ஐம்பத்தி மூணு பை ஐம்பது இன்ட்டு ஐம்பத்தி மூணு பை ஐம்பது சரிங்களா? அதாவது நம்ம one plus R by hundred one plus R by hundred இந்த டேர்ம் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம ஷார்ட்கட் மெத்தட்ல சால்வ் பண்ணி ஐம்பத்தி மூணு பை ஐம்பதுன்னு கொண்டு வந்திருக்கோம் இல்லையா?
கொண்டு வந்திருக்கோம் சரிங்களா? அதை தான் நம்ம ஷார்ட்கட்ல சால்வ் பண்ணி ஐம்பத்தி மூணு பை ஐம்பதுன்னு கொண்டு வந்திருக்கோம் சரிங்களா? இதே நம்ம டைரக்டா போட்டா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். சரி, இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓர் அஞ்சா அஞ்சு சைவரை அப்படி போட்டுக்கலாம். நாலு அஞ்சா இருபது, மிச்சம் மூணு இருக்கு முப்பத்தி எட்டுன்னு இருக்கும். ஏழு அஞ்சா முப்பத்தி அஞ்சு சரிங்களா? மிச்சம் மூணு, ஏழு அஞ்சா முப்பத்தஞ்சு, மிச்சம் ரெண்டு இருபத்தாறுன்னு இருக்கும். அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு, மிச்சம் ரெண்டு, மிச்சம் ஒண்ணு இருக்கும். அப்போ பதினஞ்சுன்னு இருக்கும். மூ அஞ்சா பதினஞ்சு சரிங்களா? இப்போ திரும்பியும் ஓர் அஞ்சா அஞ்சு சைபர் சரிங்களா? இங்க ஒன்பது இன்ட்டு அஞ்சு நாற்பத்தஞ்சு, மிச்சம் ரெண்டு இருபத்தி ஏழு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு, மிச்சம் ரெண்டு இருபத்தஞ்சு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு, மூணு இருக்கும். அப்போ சைபர் போட்டு புள்ளி வச்சோம் அப்படின்னா முப்பதுனாயிரம், ஆறு அஞ்சா முப்பது. கடைசியா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது புள்ளி ஆறு. அப்போ கீழே பத்துன்னு இருக்கிறதுனால மேல ஐம்பத்தி மூணுல மேல ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம் சரிங்களா? அப்போ அஞ்சு புள்ளி மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும் சரிங்களா? அப்போ அஞ்சு புள்ளி மூணு இன்ட்டு திரும்ப இதே இதே மாதிரிதான் எங்கேயும். அப்போ ஐம்பத்தி மூணு பை பத்துன்னு இருக்கு, கீழே ஒரு சைபர் இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். அப்போ அஞ்சு புள்ளி மூணு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ சால்வ் பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு மொத்த தொகை கிடைச்சிரும், அவ்வளவுதான். அப்போ ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது புள்ளி ஆறு இன்ட்டு அஞ்சு புள்ளி மூணு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு புள்ளி பதினெட்டு சரிங்களா? இன்ட்டு அஞ்சு புள்ளி மூணு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுதிக்கிட்டுமா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி மூணு அஞ்சு நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும் சரிங்களா? அப்போ டெசிமல்ல கிடைச்சிருக்கு. ஆப்ஷன்ல இருக்கான்னு பாப்போமா? ஆப்ஷன்ல பாருங்க முழு எண்ணாக இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இந்த புள்ளிக்கு அடுத்தாக்குல இருக்க வேல்யூவை பாருங்க சரிங்களா? இந்த மூணை பாருங்க. இந்த மூணு இருக்கக்கூடிய இடத்துல இந்த மூணு இருக்கக்கூடிய இடத்துல அஞ்சு அஞ்சுக்கு மேற்பட்ட மதிப்புகள் இருந்தா இந்த ஆறு இருக்கு இல்லையா, அதாவது இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறுன்னு இருக்கு இல்லையா, இத ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழுன்னு மாத்திக்கலாம். எப்போ அஞ்சு அஞ்சுக்கு மேற்பட்ட மதிப்பாக இருந்துச்சுன்னா இந்த பிளேஸ்ல இருக்கக்கூடிய சரிங்களா? இப்போ அஞ்சுக்கு கீழே தான் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு மட்டும் தான் ஆன்சராக இருக்கும் சரிங்களா? சரிங்களா? அப்போ இப்போ கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு தான் கிடைச்சிருக்கு. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரியான சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிருவோமா? என்ன கொடுத்துட்டாங்க? The value of the motorcycle two years ago was seventy thousand. It depreciates. Depreciatesனா வந்து குறையிறது சரிங்களா? It depreciates at the rate of four percentage. Find the present value. அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ஒரு மோட்டார் சைக்கிளின் விலை எழுபதாயிரம் சரிங்களா? ஒவ்வொரு ஆண்டும் நாலு சதவீதம் வட்டி வீதத்தில் குறைந்தால் நாலு சதவீத வட்டி வீதத்தில் குறைந்தால் சைக்கிளின் தற்போதைய விலை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி சரிங்களா? சரி, என்ன கொடுத்துருக்காங்க அப்படி எழுதிக்கலாம். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் மோட்டார் சைக்கிளின் விலை எழுபதாயிரமாக இருந்துச்சாம் சரிங்களா? அப்போ அசலை சொல்றாங்க அந்த இடத்துல, சரிங்களா? ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஒரு வாங்குறேன், ஒரு சைக்கிளை வாங்குறேன். அப்போ அந்த விலை என்னவாக இருக்கு? எழுபதாயிரமாக இருக்கு, சரிங்களா? அப்ப அசல் எழுபதாயிரம், சரிங்களா? அப்போ என்ன ஆகுதான், ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்கின அந்த எழுபதாயிரம் மதிப்புள்ள அந்த மோட்டார் சைக்கிள் ஒவ்வொரு ஆண்டு என்ன ஆகுதா நாலு சதவீதம் வட்டி விதத்துல குறைதான், சரிங்களா? நாலு சதவீதம் என்ன செய்தான் குறைதான். அதன் தற்போதைய மதிப்பு காண்க, சரிங்களா? அப்ப குறைஞ்சு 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 குறைஞ்சி கடைசியா, அதாவது இந்த தற்போதைய மதிப்பு அப்படிங்கறத அமௌண்ட் அப்படின்னு சொல்ல வரேன், சரிங்களா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப முன்னாடி வாங்குனதுதான் என்னது இங்க அசல், சரிங்களா? அப்ப அசல் என்னவாக இருக்குது? எழுபதாயிரம் ரூபாயாக இருக்குது, சரிங்களா? எப்போ? ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி, சரிங்களா? ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி என் ஈக்குவல் டு டூ, சரிங்களா? அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன ஆகுது? நாலு சதவீதம் ஒவ்வொரு ஆண்டும் குறையுது, சரிங்களா? அப்போ தற்போதைய மதிப்பு ரெண்டு ரெண்டு அதாவது ஆண்டுக்கு நாலு நாலு சதவீதமா குறைஞ்சு தற்போதைய இப்போ உள்ள மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ அமௌண்ட் தான் இப்போ இப்போ உள்ள மதிப்பா இங்க நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும், சரிங்களா? சரி, அப்ப திரும்ப இங்க நம்ம என்ன செய்யணும்? அமௌண்ட் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும்? அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் முதல்ல சால்வ் பண்ணி கொண்டு வரணும். நாலு சதவீதம் இருக்கு. அப்போ நாலு பை நூறு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாமா? அப்போ ஒரு நாலு நாலு இருபத்தஞ்சு இன்ட்டு நாலு நூறு, சரிங்களா? இப்போ திரும்ப ஒரு சின்ன சேஞ்சஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, கீழே குறைகிறது, குறைந்தால் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? டிப்ரிசியேஷனை கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அப்போ கீழே இருபத்தி அஞ்சு அப்படி போட்டுக்கோங்க. இங்க ஒரு சின்ன சேஞ்சஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க அதிகரிக்கிறது அப்படின்னதுனால இருபத்தஞ்சு கூட ஒன்னு, அதாவது மேல பார்த்த எல்லாத்துலயும் டிவைடு கீழே உள்ள மதிப்பை டிவைடுக்கு மேல உள்ள மதிப்பு கூட கூட்டி இருப்போம். இங்க குறைகிறது என்பதனால டிவைடுக்கு கீழே உள்ள இந்த இருபத்தஞ்சை டிவைடுக்கு மேல உள்ள மதிப்பு கூட மைனஸ் பண்ணுவோம், சரிங்களா? அப்ப இருபத்தஞ்சு மைனஸ் ஒன்னு எவ்வளவு? இருபத்தி நாலு, சரிங்களா? எதனால? குறைகிறது என்பதனால். மேல என்ன பார்த்தோம்? அதாவது வளர்ச்சிக்கு பிளஸ் வீழ்ச்சிக்கு மைனஸ் பார்த்தோமா, அது அதே மாதிரிதான், சரிங்களா? குறைகிறது என்பதனாலதான் என்ன பண்ணியிருக்கோம்? மைனஸ் போட்டிருக்கோம், சரிங்களா? அப்போ திரும்ப உங்களுக்கு புரியுறதுக்காண்டி ஃபார்முலாவை எழுதிக்கிறேன். ஃபார்முலானது A equal to P into one minus R by hundred to the whole power n, சரிங்களா? அப்போ இந்த ஒன் மைனஸ் ஆர் பை ஹண்ட்ரடுக்கு பதிலாக தான் சிம்பிளிஃபை பண்ணி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இருபத்தி நாலு பை இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம், சரிங்களா? அப்போ இப்போ நம்ம சால்வ் பண்ணிடலாம். அமௌண்ட் தான் நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும். அமௌண்ட் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல அசலை போட்டுக்கணும், சரிங்களா? அசலுக்கு நம்மளுக்கு எவ்வளவு? எழுபதாயிரம் ரூபாய், சரிங்களா? எழுபதாயிரம் ரூபாயாக இருந்துச்சு, சரிங்களா? அதுதான் ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு எவ்வளவா மாறும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கடைசி கண்டுபிடிச்ச ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வச்சு சால்வ் பண்ணி கடைசி கண்டுபிடிச்ச மதிப்பை போடணும். அது என்னது நம்மளுக்கு? இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலு பை இருபத்தி அஞ்சு, சரிங்களா? அதை ரெண்டு முறை போடணும். எதுக்கு? வருடம் இங்க ரெண்டு, சரிங்களா? அப்போ இருபத்தி நாலு பை இருபத்தஞ்சு ரெண்டு முறை போட்டுக்கலாம். இருபத்தி நாலு பை இருபத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தி நாலு பை இருபத்தி அஞ்சு, சரிங்களா? ஓர் இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, ரெண்டு இருபத்தஞ்சா ஐம்பது, மிச்சம் இருபது இருக்கும். அப்ப இருநூறுன்னு இருக்கும். அப்போ எட்டு இன்ட்டு இருபத்தஞ்சு இருநூறு, சரிங்களா? அப்போ ரெண்டு சைபரை அப்படி போட்டுக்கலாம். அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு, அஞ்சு அஞ்சா இருபத்தஞ்சு, மிச்சம் மூணு முப்பதுன்னு இருக்கும். ஆறு அஞ்சா முப்பது, சைபரை அப்படி போட்டுக்கலாம். அப்போ ஓர் அஞ்சா அஞ்சு, திரும்பியும் இங்க ஓர் அஞ்சா அஞ்சு, ஓர் அஞ்சா அஞ்சு, மிச்சம் ஒண்ணு இருக்கும். ஆஹ் ஈரஞ்சா பத்து, சரிங்களா? அப்போ நூத்தி பன்னிரெண்டு இன்ட்டு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு, சரிங்களா? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு இன்ட்டு இருபத்தி நாலு அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி பனிரெண்டு, சரிங்களா? அப்போ எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின அந்த மோட்டார் சைக்கிள் ரெண்டு ஆண்டுகள், அதாவது நாலு சதவீதம் ஆண்டிற்கு நாலு சதவீதம் குறைஞ்சு குறைஞ்சு குறைஞ்சி ரெண்டாவது வருஷத்துல நம்மளுக்கு அதோட மதிப்பு என்னவாக மாறிடும்? அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி பனிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும், சரிங்களா? கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? கொஸ்டின் புரியலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுல என்ன கொடுத்திருக்காங்க? The present height of a tree is eight hundred and forty forty seven centimeter. If its height increases at the rate of ten percentage per annum, the height of the tree two years ago was. அதாவது என்ன கொடுத்துட்டாங்க? ஒரு மரத்தின் தற்போதைய உயரம் எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர், அது ஆண்டுக்கு பத்து சதவீதம் வளர்கிறது வளர்கிறது எனில் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் அதன் உயரத்தினை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரி, கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதிக்கணும். ஒரு மரத்தோட தற்போதைய உயரம் என்னவாக இருக்குதா? எண்ணூத்தி நாற்பத்தி ஏழாக இருக்குதான், சரிங்களா? ஆண்டுக்கு பத்து சதவீதம் அந்த மரம் வந்து வளருமா, சரிங்களா? அப்போ ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி, இப்போ எண்ணூத்தி நாற்பத்தி ஏழாக இருக்குது, ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மரத்தினுடைய உயரம் என்னவாக இருந்திருக்குங்கிறதான் கேள்வி, சரிங்களா? அப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள அந்த ட்ரீயோட வளர்ச்சி தான் திரும்ப பத்து சதவீதமா வளர்ந்து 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 ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு என்னவாக மாறி இருக்கும்? எண்ணூத்தி நாற்பத்தி ஏழாக மாறி இருக்கும், சரிங்களா? அப்போ பி அப்படிங்கிறது முன்னாடி, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த மரத்தினுடைய உயரம், சரிங்களா? அதை தான் கேக்குறாங்க, சரிங்களா? இப்போ தற்போது அந்த, அதாவது பத்து சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சு அடைஞ்சு இப்போ தற்போது என்னவாக இருக்கு? அதாவது அதாவது ஒரு முழு முழு அமௌண்டா அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? முழு தொகையா கிடைச்ச கிடைச்சிருக்கக்கூடியதான் வந்து எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு ஆண்டுகள் வளர்ச்சி அடைஞ்சு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த அந்த ட்ரீயோட உயரம் தான் என்னது? எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு, சரிங்களா? அப்போ ஆண்டிற்கு எத்தனை சதவீதம் அது வளர்ச்சி அடையுது? பத்து சதவீதம் வளர்ச்சி அடையுது. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி, சரிங்களா? ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் இருந்த அந்த மரத்தினுடைய உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அசலை தான் இங்க கேட்டிருக்காங்க அப்படிங்கறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அமௌண்ட்டை தான் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இங்க நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பிஏ கண்டுபிடிக்கணும், பிரின்சிபலை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? எப்பவும் போல அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ பத்து பை நூறுன்னு இருக்கு, சாரிங்க பத்து சதவீதம் இருக்கிறத பத்து பை நூறுன்னு எழுதிக்கலாமா? ஒரு சைடு ஒரு சைடு கேன்சல் பண்ணிக்கலாம். பத்து ஒன்னு பை பத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இங்க என்ன பண்ணுது? வளர்கிறது, வளர்ச்சி தான் அடையுது, சரிங்களா? அப்போ கீழே இருக்கக்கூடிய பத்து அப்படியே போட்டுக்கணும். பத்து ஒன்னு பை பத்துன்னு இருக்கா? அப்போ இந்த பத்தை மேல இருக்கக்கூடிய ஒண்ணு கூட கூட்டிக்கணும், பதினொன்னு, சரிங்களா? இப்போ டைரக்டா சால்வ் பண்ணிட வேண்டியதான். நம்மளுக்கு ஃபார்முலா என்னது? A equal to P into வளர்ச்சிக்கு one plus R by hundred to the whole power N, சாரிங்க என், சரிங்களா? என். இப்போ இந்த one plus R by hundred தான் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினொன்று பை பத்து அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அப்போ நம்மளுக்கு இங்க பிரின்சிபல் அசல் தான் தேவை. அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. அமௌண்ட்டுக்கு பதிலாக நம்ம என்ன போட்டுக்கலாம்? இங்க எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு போட்டுக்கலாம். அசலை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்போ ஒன் பிளஸ் ஆர் பை ஹண்ட்ரடுக்கு பதிலாக பதினொன்று பை பத்து அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அதை எத்தனை முறை போடணும்? ரெண்டு முறை போடணும். ஏன்? இங்க என் எவ்வளோ? ரெண்டு, சரிங்களா? அப்போ பதினொன்று பை பத்தை ரெண்டு முறை போட்டுக்கலாம். இங்க அசல் தான் தேவை, அசலை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு மற்ற எல்லா மதிப்பையும் இடது பக்கம் கொண்டு போயிருவோம். அப்போ எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு பதினொன்று பை பத்து இடது பக்கம் போவையில பத்து பை பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். திரும்ப பத்து பை பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ஈக்குவல் டு பி, சரிங்களா? அப்போ இங்க ஓர் பதினொன்னா பதினொன்னு, ஏழு பதினொன்னா எழுபத்தி ஏழு, மிச்சம் ஏழு இருக்கும், ஏழு பதினொன்னா எழுபத்தி ஏழு, சரிங்களா? ஓர் பதினொன்னா பதினொன்னு, ஏழு பதினொன்னா எழுபத்தி ஏழு. அப்போ ஏழு இன்ட்டு பத்து எழுபது, எழுபது இன்ட்டு பத்து எழுநூறு, சரிங்களா? அப்போ அசல், அதாவது ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுநூறாக இருந்த அந்த மரத்தினுடைய உயரம் ஆண்டுக்கு பத்து சதவீதம் அதிகரிச்சு அதிகரிச்சு ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் எண்ணூத்தி எழுபத்தி நாற்பத்தி ஏழாக மாறும், சரிங்களா? அப்ப புரிஞ்சிருச்சா? ஆப்ஷன் பி தான் சரியான, சரிங்களா? கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கோங்க. முன் பின் எப்படி கொடுத்திருக்காங்க நல்லா புரிஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரி கணக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? The depreciation of a television is ten percentage for every year. It was purchased three years ago. If its present value is eighty-three thousand eight hundred thirty-five, its purchase price was, அதாவது ஒரு தொலைக்காட்சி வாங்கிய விலையில் இருந்து ஒவ்வொரு வருடமும் பத்து சதவீதம் குறைகிறது. அத்தொலைக்காட்சியின் தற்போதைய மதிப்பு எண்பத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சு எனில் மூணு ஆண்டுகளுக்கு முன் வாங்கிய விலை யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? வாங்கிய விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்கிய விலை என்னன்னு சொல்லிட்டு டைரக்டா கொடுத்துட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படி எழுதிக்கலாம். ஒரு முதல்ல அவங்க என்ன கதை சொல்லிட்டாங்க, ஒரு டிவி இருக்குது, சரிங்களா? அந்த டிவியை வாங்குறாங்க. அந்த டிவிக்கு பத்து சத ஆண்டுதோறும் என்ன ஆகுதான் பத்து சதவீதம் அது வாங்கிய விலையில இருந்து குறையுதான், சரிங்களா? அந்த டிவி என்ன செய்யுதான் ஆண்டுதோறும் பத்து சதவீதம் வாங்கின விலையில இருந்து குறையுதான், சரிங்களா? அந்த தொலைக்காட்சியோட இப்போ தற்போதைய மதிப்பு, சரிங்களா? அப்போ தற்போதைய மதிப்பு என்னவாக இருக்குதா எண்ணூத்தி சாரிங்க எண்பத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சாக இருக்குதான் மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி, சரிங்களா? அப்போ மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்கினது என்னது அசல், சரிங்களா? அப்போ ஒரு அசலை கொண்டு நம்ம வாங்கியிருப்போம். அந்த அசல் தான் குறைஞ்சு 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 குறைஞ்சி எண்ணூத்தி எண்பத்தி எட்டா எண்பத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சாக மாறுது. அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சு மாறுது? இப்படி மூணு வருஷம் கழிச்சு மாறுது. அப்போ அது வாங்கின விலை என்ன, அசல் என்ன, சரிங்களா? அசல் என்ன அப்படிங்கறதுதான் கேள்வி, சரிங்களா? அப்போ கொடுத்திருக்காது இங்க என்னது ஆறு சதவீதம், சரிங்க, ஆறு ஈக்குவல் டு பத்து சதவீதம் வருடத்திற்கு குறையுதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த அந்த தொலைக்காட்சியினுடைய தற்போதைய விலை, அதாவது குறைஞ்சு மூணு வருஷமா குறைஞ்சு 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 குறைஞ்சி நம்மளுக்கு இப்ப என்னவாக கையில இருக்குதான் ஆஹ் எண்பத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சாக அதனுடைய விலை இருக்குதான். அப்ப என்ன என்ன கொடுத்துட்டாங்க, மூணு வருஷம்னு கொடுத்துட்டாங்க. அது வாங்கிய விலை என்ன, பிரின்சிபல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சரிங்களா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின விலை என்ன, அசலை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி இருக்கட்டும், எப்பவும் போலதான் ஆர் ஈக்குவல் டு பத்து சதவீதத்தை பத்து பை நூறுன்னு போட்டுக்கலாம். அப்போ சைபர் சைபர் கேன்சல் பண்ணிக்கலாம், ஒன்னு பை பத்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இங்க என்ன ஆகுது, குறையுது, குறைகிறது, சரிங்களா? அப்ப என்ன பண்ணும், கீழே இருக்கக்கூடிய பத்தை அப்படி போட்டுக்கணும். மேல இருக்கக்கூடிய மதிப்பு என்ன பண்ணும், பத்து கூட, அதாவது கீழே டிவைடு கீழே இருக்கக்கூடிய இந்த பத்தை டிவைடுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த மதிப்பு கூட மைனஸ் பண்ணும். பத்து மைனஸ் ஒன்னு ஒன்பது, சரிங்களா? இப்போ டேரக்டா போட்டு சால்வ் பண்ண வேண்டியதான். அப்போ அமௌண்ட்டுக்கு, அதாவது டெப்ரிசியேஷன் குறைஞ்சா ஃபார்முலா என்னது, P into one minus R by hundred to the whole power N, சரிங்களா?
அதுக்கு தான் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், இந்த one by one minus R by ஹண்ட்ரடுக்கு தான் ஒன்பது பை பத்து அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அமௌண்ட்டு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, என்னது எண்பத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. பிஏ தான் கண்டுபிடிக்க போறோம். அப்போ ஒன் மைனஸ் ஆர் பை ஹண்ட்ரடுக்கு தான் ஒன்பது பை பத்துன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஒன்பது பை பத்தை எத்தனை முறை போடணும்? என் எத்தனை முறை இருக்கு, எத்தனை வருடங்களாக இருக்குது? மூணு வருடங்களாக இருக்குது. அப்போ மூணு முறை போடணும், சரிங்களா? ஒன்பது பை நூறு இன்ட்டு ஒன்பது பை நூறு, சரிங்களா? அப்போ பிஏ மட்டும் வலது பக்கம் வச்சுக்கோங்க, மற்ற எல்லா மதிப்பையும் இடது பக்கம் கொண்டு போயிருங்க, சரிங்களா? அப்போ எண்பத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சு இன்ட்டு ஒன்பது பை, சரிங்க இது பத்துன்னு, சாரி நூறுன்னு போட்டேன். அப்போ எல்லா மதிப்பையும் இடது பக்கம் கொண்டு போனோம் அப்படின்னா ஒன்பது பை பத்து இடது பக்கம் போவேல தலைகீழாக போகும், பத்து பை ஒன்பதுன்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? அப்போ எல்லாம் பத்து பை ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு இடது பக்கம் போவேல மாறிடும். ஈக்குவல் டு பி, சரிங்களா? அப்போ இங்க ஓர் ஒன்பதா ஒன்பது, ஒன்பது இன்ட்டு ஒன்பது எண்பத்தி ஒன்னு, மிச்சம் ரெண்டு இருபத்தி எட்டுன்னு இருக்கும். மூணு இன்ட்டு ஒன்பது இருபத்தி ஏழு, மிச்சம் ஒன்று பதிமூணுன்னு இருக்கும். ஓர் ஒன்பதா ஒன்பது, அப்போ மிச்சம் நாலு நாற்பத்தஞ்சு, ஐ ஒன்பதா நாற்பத்தி அஞ்சு, சரிங்களா? சரி ஒன்று முடிஞ்சிருச்சு. ஓர் ஒன்பதா ஒன்பது, திரும்ப இங்க ஓர் ஒன்பதா ஒன்பது மூணுன்னு இருக்கும். அப்போ ஒன்னை இறக்கணும் அப்படின்னா ஒரு சைபர் போடணும், முப்பத்தி ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ மூணு இன்ட்டு ஒன்பது இருபத்தி ஏழு, சரிங்களா? அப்போ மிச்சம் நாலு இருக்கும், நாற்பத்தி அஞ்சு, ஐ ஒன்பதா நாற்பத்தி அஞ்சு. சரி திரும்ப ஓர் ஒன்பதா ஒன்பது, ஓர் ஒன்பதா ஒன்பது, அப்போ மிச்சம் ஒன்று இருக்கும், பதிமூணுன்னு இருக்கும். திரும்ப ஓர் ஒன்பதா ஒன்பது நாலு நாற்பத்தி அஞ்சு, அப்போ ஐ ஒன்பதா நாற்பத்தி அஞ்சு, சரிங்களா? அப்போ கடைசியா நம்மளுக்கு நூத்தி பதினஞ்சு இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ நூத்தி பதினஞ்சு கூட அந்த மூணு சைவரையும் போட்டுக்கலாம், சரிங்களா? நூத்தி பதினஞ்சு கூட மூணு சைவரையும் போட்டுக்கலாம். அதாவது எல்லாத்தையும் பெருக்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு டிவி வாங்கி ஆண்டுக்கு பத்து சதவீதம் அது குறைஞ்சு குறைஞ்சு குறைஞ்சி மூணு ஆண்டுகள் கழிச்சு நம்மளுக்கு என்னவாக மாறிடுது? எண்பத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சாக அதோட மதிப்பு மாறிடுது, சரிங்களா? அப்போ எவ்வளவு எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க? ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் சரியான, சரிங்களா?